Welcome back to my channel Saji and Prasvlog. மீன் குழம்புனா யாருக்கு தாங்க பிடிக்காது? மீன் குழம்புனாலே அவங்க அவங்களுக்கு தனி ஸ்டைலில் ஒரு குழம்பு வெரைட்டி இருக்கும். என்னோட ஸ்டைலில் பெப்பர் தூக்கலாக சங்கரா மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல சஜியன் பிரஸ் விலாகை ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிட்டு என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வரும். சரி வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் நான் வடகம் போட்டு தாளிச்சிருக்கேன். வடகம் இல்லைன்னா நீங்கள் லைட்டாக கடுகு சேர்த்துக்கலாம். மறக்காமல் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து உடம்பு சூட்டையும் குறைக்க நம்ம புளி சேர்க்கறதுனால. இது கூட கொஞ்சம் போல் கருவேப்பிலை, முழுசாக கட் பண்ணி வச்சிருந்த ரெண்டு பல் பூண்டு, மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருந்த நாலு வெங்காயங்க. நான் இப்போ எப்பயுமே வெங்காயத்தை பொடி பொடியாக வெட்ட மாட்டேன், ஓரளவு கொஞ்சம் பெருசாக தான் வெட்டுவேன். ஏன்னா எண்ணெயில் நல்லா வதங்கும் போது மீன் குழம்போட டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட உப்பு போட்டிருக்கிறேன். உப்பு போட்ட உடனே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் தக்காளி போட்டிங்கன்னா தக்காளி வந்து சீக்கிரமாகவே நல்லா வெந்து வெந்துடும், தோல் பிஞ்சு. தக்காளியும் ரொம்ப மெலிசாக வெட்டணும்லாம் அவசியம் இல்லைங்க, கொஞ்சம் தடிப்பாகவே வெட்டிக்கோங்க, நல்லாவே இருக்கும். எப்பயுமே குழம்புக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வரணுங்க. நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் வதக்குனீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், கட்டியாகவும் இருக்கும். இதோ பாருங்க, தக்காளி வந்து தோல் பிரிஞ்சு வந்துருச்சா. இப்போ வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். புளியை ஏற்கனவே நான் வந்து ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு ஊற வச்சுருக்காங்க. அதை ஒரு அரை மணி நேரம் நல்லா சைடில் ஊறிட்டு இருக்கு. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் அஞ்சு கச் பச்சை மிளகாவை நாலா மூணா கிள்ளி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இடி உரலை வச்சு நச்சு கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கும். இப்போ கரைச்சி வச்சிருக்கிற புளியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த மெத்தடில் செய்யும்போது காரம் தெரியலன்னா புளியை தனியாக கரைச்சி வச்சுட்டு அதுலேயே நீங்கள் மிளகாத்தூளை கலந்து கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு செஞ்ச மீன் குழம்பு இன்னைக்கு சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இதை மாதிரிலாம் சாப்பிட யாருக்கு பிடிக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. கடைசியாக வந்து டேஸ்ட்டு பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். நான் எப்பயுமே மீன் குழம்புக்கு கல் உப்பு தான் சேர்ப்பேன், அது தனி டேஸ்ட்டை கொடுக்குங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு ஃப்ளேமை சிம்லேயே வைங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இதோ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்து ஓரம் ஃபுல்லாக நுரைச்சி ஒரு பத்து இருபது நிமிஷத்துல லைட்டாக எண்ணெய் தட்ட ஆரம்பிக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாகவுமே ஓரம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற மீனை சேர்த்துக்கலாம். நான் செங்கரா மீன் சேர்த்துக்கிறேன். செங்கரா மீனை வந்து பீஸ் போடுறதை விட நீங்கள் தலையை போட்டிங்கன்னா குழம்போட டேஸ்ட் இன்னுமே அருமையாக இருக்குங்க. கடைசியாக மேலாப்பில் இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை தூவிக்கலாம். அப்புறம் இடி உரல்ல இடித்து வச்ச மிளகு சேர்த்துக்கிறாங்க. நார்மலாகவே நீங்கள் வந்து காரம் மீனுக்கு மட்டும் இல்லாமல் செங்கரா மீனுக்கு இந்த மாதிரி மேலாப்பில் கொஞ்சம் மிளகு சேர்த்திங்கன்னா குழம்போட வாசனை ரொம்பவே தூக்கலாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மறக்காமல் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரெசிபி எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோவை ரெகுலராக பார்க்க சஜியன் ப்ரெஸ் விலாகை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.